மரணம் என்பது உலக வாழ்க்கை டோட்டலாக முடிந்து விடுகின்ற நேரம். உலக வாழ்க்கை டோட்டலாக முடிந்து விடுகின்ற நேரம். நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்த வாழ்க்கை நமக்கு தெரிந்தே முடிகின்ற நேரம். அது நமக்கு தெரிந்தே முடிகின்ற நேரம். நாமெல்லாம் அறிந்து வைத்திருக்கிறோம் இந்த உலக வாழ்க்கை இதோடு முடிய போகிறது என்று தெரிந்து அந்த நேரத்தை சந்திக்கின்ற நேரம் அது. அதனால் எப்படி எந்த வகையில் தலைப்பு போட்டாலும் அது பொருந்தும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த அடிப்படையில் இந்த நேரத்திலே நான் நாம் நிறைய மரணம் சம்பந்தமான உரைகளை கேட்டிருப்போம். அதனால் ஒரு விஷயத்தை நான் இந்த இடத்துல ஞாபகப்படுத்திக் கொள்ளாமல் நினைக்கிறேன். ஞாபகமூட்டுகின்ற உரைகள், தர்பியா ரீதியான உரைகளை பொறுத்த வரைக்கும் ஞாபகமூட்டலுக்காகவே நாங்கள் பலமுறை சொல்ல வேண்டியிருக்கும். ஞாபகமூட்டலுக்காகவே பலமுறை சொல்ல வேண்டியிருக்கும். சொர்க்கத்தை பற்றி நான் இப்போ பேசுகிறேன்னு வைங்க. சொர்க்கத்தை பற்றி நீங்கள் பலமுறை கேட்டதுனால நான் சொர்க்கத்தை பற்றி என்ன செய்யலாது, பேசாமல் இருக்க இயலாது. சொர்க்கத்தை பற்றி நான் பலமுறை கேட்டிருக்கிறேன், அதனால் இதுக்கு பிறகு என் வாழ்க்கையில் சொர்க்கத்தை பற்றி என்ன செய்ய மாட்டேன், கேட்க மாட்டேன். நீங்கள் முடிவெடுக்கவும் இயலாது, பேச மாட்டேன், நான் என்ன முடிவெடுக்கவும் இயலாது. ஏன்? அது எமது அகைதா, எமது அகைதாவுடைய ஒரு பகுதி. அந்த ஞாபகம் நம்மளுக்கு தேவை. அதே போன்றுதான் நரகம், அதே போன்றுதான் மரணம், அதே போன்றுதான் எமக்கு உரமூட்டக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும், எமது நம்பிக்கையோடு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் திருப்பி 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 என்ன செய்ய வேண்டும், சொல்லப்பட வேண்டிய ஒரு அம்சம். எவைகளெல்லாம் எமது வாழ்க்கையில் நாங்கள் அதிகமாக திருப்பி திருப்பி கேட்கிறோமோ அவைகளுக்கு முரண்பட நாங்கள் அச்சப்படுவோம். அவைகளுக்கு முரண்பட அதை தாண்டி செல்ல நாங்கள் என்ன செய்வோம், இயற்கையிலேயே அச்சப்படுவோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், ஃபதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். நீங்கள் ஞாபகப்படுத்துங்கள், ஞாபகப்படுத்துவது ஈமான் உள்ளவர்களுக்கு பயனளிக்கும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். ஈமான் இருந்தால் அது அவர்களுக்கு என்ன செய்யும், பயனளிக்கும் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். எனவே அந்த அடிப்படையிலான தலைப்புகளில் ஒன்றுதான் இந்த மரணம் என்பது. இந்த நேரத்தில் நான் மரணம் பற்றிய சம்பவங்களையோ மரணம் பற்றிய நிகழ்வுகளையோ இந்த இடத்தில் நான் சொல்ல விரும்பவில்லை. மாறாக மரணம் என்றால் நாம் எப்படி அதை புரிந்து கொள்ள வேண்டும். மரணம் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம், இந்த உலகத்திலே யாரும் மறுக்காத விஷயம், அதில் சந்தேகமே இல்லாத விஷயம். ஆனால் மரணத்தை பற்றிய அறிவு எமக்கு சரியாக வளர வளர வாழ்வை பற்றிய சரியான அறிவு வளர்ந்து கொண்டே இருக்கும். வாழ்வை பற்றிய சரியான அறிவு வளர்ந்து கொண்டே இருக்கும். மரணத்தை பற்றிய அறிவு சிறந்த முறையில் வளர வேண்டும். மரணம் வந்து மரணம் நிச்சயம் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் மரணத்தை பற்றிய அறிவு இருக்கிறது, மரணம் என்றால் என்ன என்று Quran உம் சுன்னாவும் எங்களுக்கு சொல்லித் தரக்கூடிய அறிவு இருக்கிறதே, இது இதை நாம் நிறைய படிக்க வேண்டிய விஷயம். அது படிக்க படிக்க எமக்கு வாழ்வை பற்றிய அறிவு அதிகரித்து கொண்டே இருக்கும். வாழ்வை பற்றிய அறிவு அதிகரித்து கொண்டே இருக்கும். எதிலையும் நம்ம முடிவை பற்றிய அறிவை தருகின்ற பொழுதுதான் அட புரோக்ரஸ் பற்றிய அறிவு என்ன செய்யும், அது எப்படி கொண்டு போறது என்ற அறிவு முழுமையாக எங்களுக்கு என்ன செய்யும் தெரியும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த பிரயாணமும் முடிவை வச்சு தான் நம்ம என்ன செய்வோம், ரோடையே என்ன செய்வோம், தீர்மானிப்போம். அதே போன்றுதான் வாழ்க்கையுடைய முடிவை வச்சு தான் நம்ம வாழ்ற முறையும் என்ன செய்வோம், நாங்கள் தீர்மானிப்போம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த அடிப்படையில் மரணம் சம்பந்தமான விஷயத்திலே முதன் முதலாக நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்ள விரும்புகின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனையும் சுன்னாவையும் நாங்கள் படிக்கிற நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறான். அது என்ன என்று சொன்னால், எமக்கு வழங்கப்பட்ட தேர்வுகளும் எமக்கு வழங்கப்பட்ட அதாவது முடிவெடுக்கக்கூடிய உரிமைகளும் லிமிட்டெட், வரையறுக்கப்பட்டதுதான் என்ற முதல் செய்தி. மனிதன் ஏற்றுக்கொள்வது கிடையாது, மனிதன் ஏற்றுக்கொள்வது கிடையாது. ஆனால் அதுதான் முதல் செய்தி, நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு அம்சம். அன்புள்ள சகோதரர்களே, அப்படி என்றால் நாம் நமது பிறப்பை நினைத்து பாருங்கள். நமது பிறப்பு, நாங்கள் பிறப்பதற்கு முன்னால் நாங்கள் இந்த உலகத்திலே மனிதனை பொறுத்த வரைக்கும் எதை எடுத்தாலும் தனது சொந்த தீர்மானத்துக்கு தான் முதல் முக்கியத்துவம் கொடுப்பான். சாதாரண குண்டூசு விஷயத்துல இருந்து அரசியல் விஷயம் வரைக்கும் தனது தீர்மானத்துக்கு தான் என்ன செய்வான் மனிதன், எப்பையும் முக்கியத்துவம் கொடுப்பான். வீட்டுல கூட ஒரு மேசைய மனைவியிட இஷ்டத்துக்கு போடுறதை விட நமது இஷ்டத்துக்கு போறதை நம்ம விரும்புவோம். இங்க போட்டா தான் நல்லா இருக்கும் அப்படி என்று சொல்லி அந்த முடிவுல கூட தனது ஏங்களை தான் என்ன செய்வான், சரி என்று சொல்லுவான். ஒரு வீட்டுக்கு ஒரு பெயிண்ட் அடிக்கிற விஷயத்துல கூட தனது ஏங்கல் தான் என்ன செய்வான், சரி என்று சொல்லுவான். சர்வசாதாரணமான சின்ன சின்ன விஷயங்களில் கூட யாருக்கு உரிமை எடுக்கக்கூடிய தகுதி இருக்கின்ற இருந்தும் கூட கொடுக்காம நம்ம என்ன செய்வோம், இதுதான் சரி என்று சொல்லுவோம். ட்ரெஸ் சாய்ஸ் பண்றதுல கூட அதை தான் என்ன செய்வோம், இன்னொருத்தனுக்கு ட்ரெஸ் சாய்ஸ் பண்றதுல நம்மட முடிவை தான் என்ன செய்வோம், சரி என்று சொல்ல பார்ப்போம். இது மனிதன் இருக்கக்கூடிய இயல்பான விஷயம். எதிலையும் தனது தேர்வு தான் சரி, தனது தேர்வு தான் சரி என்பது இது பிழை கிடையாது. இஸ்லாம் அப்படித்தான் என்னது, அல்லாஹ் தஆலா அப்படித்தான் மனிதனை படைத்திருக்கிறான். ஆனால் இப்படி சின்ன விஷயத்துல இருந்து எல்லா விஷயத்திலையும் முடிவெடுக்கக்கூடிய மனிதன் பெரிய விஷயம் வரைக்கும் எல்லா தனக்கு ஒரு திருமணமா தான் தான் முடிவெடுக்கிறான். தனக்கு மனைவி எப்படி வர வேண்டும், தனது மனைவி எப்படி இருக்க வேண்டும், மனைவியுடைய நிறம் எப்படி இருக்கணும், குணம் எப்படி இருக்கணும், இடம் எப்படி இருக்கணும், ஊர் எப்படி இருக்கணும், பொருளாதாரம் எப்படி இருக்கணும் என்று எல்லா விஷயத்தையும் தெரிவு செய்யக்கூடிய அமைப்பில் தேர்வு செய்யும் ஒரு ஒரு படைப்பாகத்தான் அல்லாஹ் தஆலா மனிதனை படைத்திருக்கிறான். ஆனால் இவ்வளவு பெரிய வீக்கெண்ட் பாருங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனுக்கு இவ்வளவு தேர்வுக்குரிய ஆர்வத்தை கொடுத்து, தேர்வுக்குரிய பவரை கொடுத்து, தனது ஷேட், தனது இடம், தான் வாழுகின்ற முறை, தான் வாழுகின்ற அமைப்பு, தனக்கு வரக்கூடியவளுடைய நிலை, தனக்கு வரக்கூடிய சூழல், தனது வீடு, தனது தொழில் என்று எல்லாவற்றையும் தீர்மானிக்கக்கூடிய அவனுக்கு அவனை தீர்மானிக்கிறதுக்குரிய உரிமை அல்லாஹ் கொடுக்கல. அதுதான் ஒரு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனில் வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வீக். மூணு இடத்துல அல்லாஹ் கொடுக்கல. மூணும் அவனோட வாழ்க்கையுடைய மிக முக்கியமான இடங்கள். ஒன்று, அவன் யார், எந்த தந்தைக்கு பிறக்கணும், எந்த தாய்க்கு பிறக்க வேண்டும், எந்த நிறத்தில் பிறக்க வேண்டும், எந்த இடத்தில் பிறக்க வேண்டும், அவனுடைய நிலை எப்படி இருக்க வேண்டும், அவனுடைய குணம் எப்படி இருக்க வேண்டும், இதை பத்தி எதையும் அவன் தீர்மானிக்கல.
ஆனா தண்ட மனைவி எப்படி இருக்கணும், அவளோட குணம் எப்படி இருக்கணும், அவள் எப்படிப்பட்டவளாக இருக்க வேண்டும், அவள் எந்த முறையில் இருக்கணும், இதெல்லாம் யார் தீர்மானிக்கிறான்? அவன் தீர்மானிக்கிறான். தீர்மானிக்கிறான், அவன் சாய்ஸ் பண்றான், அவன் சாய்ஸ் பண்ணுகிறான். ஆனா தனது குணம், தனது நிறம், தனது தந்தை, தனது ஊர், தான் யார், எதுல அவனுக்கு சின்ன பங்கு கூட இல்லை, ஒரு சிறிய பங்கு. இன்னும் சொல்ல போனா அவருடைய தாய்க்கு ஒரு பங்கு இருக்கு, அதை அவருடைய தாய்க்கு அதுல கொஞ்சம் பங்கு இருக்கிறது. குங்குமத்தை குடி வெள்ளையா பிறப்பான் என்னது கொஞ்சமாவது ஒரு பங்கு இருக்குது. ஆனா அவனுக்கு அவன் உருகிற அவன் உருவாகிறது அவனுக்கு என்னது தெரியாது. நான் இருக்கிறேன் என்றதை அவன் உணர்றதே ஒரு ஒன்பது வயசுல தான். நான் இருக்கிறேன் என்பதை அவன் உணர்வதே எத்தனை வயசுல? ஒரு எட்டு ஒன்பது வயதுல தான் அவன் உணர்றான். அதுவும் முழுமையான உணர்வு இல்லை. அல்லாஹ் ருஷ்தன்னு சொல்றான். எப்ப உணர்றான்? ஒரு பதினாலு பதினைந்து பதினாறு ஆகிற நேரத்தில் தான் நான் இந்த உலகத்துல வாழ பிறந்திருக்கிறேன், நான் இந்த உலகத்துல நானும் அனுபவிக்கலாம், இந்த உலகத்துல எனக்கும் சுதந்திரம் இருக்குது என்பது தெரிய வருகின்ற வயதாகிற நேரத்துல அவன் வாழ்க்கையில கால்வாசி முடிச்சிட்டான். லா தஅலமூன ஷையா அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷையா. சுப்ஹானல்லாஹ். உங்கள் தாயுடைய வயிற்றிலிருந்து அல்லாஹ் தஆலா உங்களை வெளியேற்றினான், உங்களுக்கு எதுவும் தெரியாத நிலையில், உங்களுக்கு எதுவும் தெரியாத இல்மே இல்லை. லா தஅலமூன ஷைஅன், லா தஅலமூன ஷைஅன் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். எதுவுமே உங்களுக்கு தெரியாத நிலையில வெளியாகிறீங்க அப்படின்னா என்ன? உங்களையே உங்களுக்கு தெரியாது என்ற அளவுக்கு என்று சொன்னால், உலகத்துல எல்லா குழந்தைகளும் தாயிடம் பால் அருந்தித்தான் என்ன செய்கின்றன, பிரிகின்றன. அல்லாஹ்வுடைய விதி அது. ஆனா அது ஞாபகத்துல கூட நம்மளுக்கு என்னது இல்லை என்று சொல்லுகின்ற அளவு. இன்னொன்றை பார்த்து தான் இன்னொரு தாய் பால் குடிப்பதை பார்த்து அடே தாய் பால் ஊட்டுகிறாள் என்ற உணர்வு அப்பதான் என்ன செய்யுது வருகின்ற அமைப்பில் அல்லாஹ் தஆலா படைச்சிக்கிறான். இது மனிதன் வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு பலகீனம், மனிதன் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்ற ஒரு பலகீனம். வாயால ஏற்றுக்கொள்வான், உள்ளத்தால தனது தேர்வை தான் இறைய இன்னொத்தன் தீர்மானிச்சான் என்பதை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்ற ஒரு பலகீனம். எதுவுமே இல்லை இல்லை என்று சொன்னா நினைச்சு பாருங்க, நீ எந்த தந்தைக்கு பிறக்க விரும்புற என்று கேட்டிருந்தா நிறைய பேர் இப்புள்ள தந்தைமாருக்கு நான் பிறக்க விரும்பவில்லை அப்படின்னு என்ன செஞ்சிருப்பாங்க, பதில் சொல்லியிருப்பாங்க. நீ எந்த நாட்டுல பிறக்க போறேன்னு கேட்டிருந்தா நம்ம இந்த நாட்டுல நீ பிறக்கவே கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நாடுகளை தான் நம்ம பிறந்திருக்கிறோம். அந்த மாதிரியான மனநிலையோட தான் நம்ம இருக்கிறோம். எல்லாமே நம்ம தீர்மானிக்கிறதா. நிறைய பேர் இறைவன் தமக்கு தீர்மானித்ததை விரும்புவது கிடையாது. நான் இப்படி பிறந்திருக்க கூடாது, இந்த நேரத்துல பிறந்திருக்க கூடாது, இந்த ஊர்ல பிறந்திருக்க கூடாது, இந்த ஸ்டேட்டஸ்ல பிறந்திருக்க கூடாது, இந்த குணத்துல பிறந்திருக்க கூடாது. ஆனா நிறைய பேர் வாழ்க்கையை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் மாற்றமான தீர்மானம் மாதிரி அவன் தீர்மானிக்கல, அவன் அதை என்ன செய்யல, தீர்மானிக்கவில்லை. சரி அன்புள்ள சகோதரர்களே, அவன் தீர்மானிக்கவில்லை, பிறந்த பிறகும் அவனால தீர்மானிக்க முடியவில்லை. ஒரு பத்து பனிரெண்டு பதினோரு வயதுல தன்னை தீர்மானிக்கக்கூடிய வயதுக்கு வந்துட்டான் தானே.
அப்ப முடிவையாவது தீர்மானிக்கலுமா? இதுதான் உனக்கு இல்லை. உன்னை உருவாக்குறதான் உனக்கு தீர்மான. எல்லா விஷயத்திலும் தீர்வை விரும்பக்கூடிய மனிதன் அவனை தீர்மானிக்கல, டோட்டலா அவனை தீர்மானிக்கல, டோட்டலாக எதுலயே அவன் தீர்மானிக்கல. அவனது முடிவையாவது அவனது அழிவையாவது தீர்மானிக்கலாமான்னு கேட்டால் அதுல எதெல்லாம் ஏலாண்டு பாருங்க. எப்ப அழிவ அழிகிறான், எப்ப மரணிக்கிறான் என்பதை அவனுக்கு தீர்மானிக்க முடியாது. அடுத்த செகண்டும் இருக்கலாம், இறுதி எல்லையும் இருக்கலாம். அடுத்த செகண்ட் அவன் என்ன செய்யலாம், மரணிக்கலாம் என்கின்ற லெவல் அல்லாஹ் தாலா என்ன செய்திருக்கிறான், வைத்திருக்கிறான். அழிவான சூழலில், நோயான சூழலில் தப்பி போறான், ஆரோக்கியமான சூழலில், பாதுகாப்பான சூழலில் மரணிக்கிறான். சுப்ஹானல்லாஹ். எப்படி அழிவான சூழலில், நோயான சூழ்நிலையில் தப்பிறான், ஆனா பாதுகாப்பான சூழ்நிலையில், ஆரோக்கியமான சூழ்நிலையில் மரணிக்கிறான். தீர்மானிக்க வேண்டது அவனுக்கு எந்த சுதந்திரமும் அல்லாஹு தாலா வைக்கவில்லை. ஒன்று. சரி, எப்படி மரணிக்கிறான் என்பதையாவது, எப்ப மரணிக்கிறான் இடத்தை விடுங்க, எப்படி மரணிக்கிறான் என்பது ஒரு அனுமானம், அறிவுமானம், ஒரு அனுமானம் அல்லாஹு தாலா கொடுக்கவில்லை. அல்லாஹு தாலா கொடுக்கவில்லை. இது வெறும் தத்துவம் அல்ல. நான் பேசுகிற நேரத்தில் சிந்தனையுள்ள எவனையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இது. உலகத்துல யாரும் மறுக்காத விஷயம் இதுதான் உண்மை. அது எவ்வளவு பெரிய விஞ்ஞானியாக இருக்கலாம், எவ்வளவு படிச்சவனாக இருக்கலாம், ஏண்டா எல்லோருக்கும் தீர்மானிக்கிறது விருப்பம். ஆனா அவன் தீர்மானிக்க முடியாத மூணு விஷயத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.